இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே மேடையில் இருக்கும் மன்ற தலைவர் திரு ஆறுமுகம் அவர்கள், இந்த விழாவை உருவாக்கி தந்த பார்ப்பதி டீச்சர் அவர்கள், இந்த மன்றத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, இங்க இருக்கிற மக்களுக்கு எங்களால முடிஞ்ச நல்ல உதவிகளை செய்யறதுக்காக தான் இந்த மன்றம் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஓப்பன் பண்றோம். இங்கே காரைக்காலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு காலம் வர வேண்டும். மகளிர்களுக்கு சுயக்குழு மூலியமா சில உதவிகள் செய்யறதுக்காக சில பிளான்ஸ் செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே நிறைய விதவைகள் ரேஷியோ அதிகமாக இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். இது ரொம்ப மிகவும் மன வருத்தத்துக்கு கூடிய ஒரு விஷயமானது. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வும் ஒரு முடிவும் நல்ல ஒரு ஆட்சியும் இருந்த அனைவர்களும் எதுவும் ஒரு மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்லாம தான் முன்னேறுங்கிற நோக்கத்துல தான் நிறைய பேர் அரசியல்வாதிகள் இங்கே இருந்து வேலை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எடுத்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரே நோக்கத்தோட இங்க ஆரம்பிச்சிருக்கோம். இங்க காரைக்கால்ல இருந்து பாத்தீங்கன்னா மீனவர்கள்லாம் ஸ்ரீலங்கால இலங்கையில போய் சிக்கியிருந்தாங்க. அவங்க குடும்பத்துக்கும் அவங்க இப்போ 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகி வராங்க. அங்கே இருக்கிற லாயர்ஸு அவங்களெல்லாம் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணி அங்கே கோர்ட்டில் சண்டை போட்டு அவங்கள மீட் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நல்ல உதவிகள், நல்ல மனிதருக்கு நல்ல விஷயங்களை செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோட இறங்கியிருக்கோம். உங்களோட அன்பும் ஆதரவும் என்னைக்கும் தேவை. ரொம்ப நன்றி, வணக்கம்.